கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கரண்ட் ஆஃப் ஆனதுமே எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. தீபாவும் வந்துட்டு ஆல்ரெடி அவங்க மயக்கமான ஸ்டேஜில் இருக்காங்க. கிருகிருன்னு ஒரு மாதிரி இதில் ஆஃப் ஆனது ஒரு மாதிரி முழிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. வேமா கார்த்தி ராஜாவும் போய் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சபா மேனேஜரை கேட்டால் அவங்க தான் ஆல்ரெடி கார்த்தி மேலே கோவத்தில் இருக்காங்களே, நாங்கள் தான் சொன்ன ரிப்பேருன்னு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை, ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் கூட நாங்கள் கால் பண்ணி சொல்லிட்டோம், வரமாட்டோம், இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இவகிட்ட பேசியே வேஸ்ட்டு, நீ ஏதாவது அரேஞ்ச் பண்ணி ஜெனரேட்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட சொல்ல, சரி மாப்பிள்ள நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா விறுவிறுன்னு போகிறாரு. இந்த சைடு சுற்றி இருக்கவங்கலாம் வந்துட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பாட்டு கச்சேரி நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க அந்த காப்பகத்துலேருந்து வந்திருந்தாங்களா குழந்தைங்க, அவங்களும் வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சிஸ்டர் அப்போ பாட்டு பாட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி, ஆஹ் பாடுவாங்கய்யா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர்ஸ் எல்லாம் சமாதானப்படுத்தி உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ராஜா அலைஞ்சு திரிஞ்சு எங்கேருந்தோ வந்துட்டு ஜெனரேட்டர் கொண்டு வந்துடுறாங்க. ஜாயின் பண்ணி லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆயிர தீ கார்த்தி வந்துட்டு அப்போ தான் தீபா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாடுவீங்க, பயப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ கரண்டெல்லாம் வந்துடுது. அந்த குழந்தைங்களும் thank you Jesus அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வேண்டுதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க தீபா நல்லா பாடு அப்படின்னு சொல்லி சொல்ல, கார்த்தி வந்துட்டு நீங்கள் பாடுங்க, உங்கள் கூட நான் துணையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக்கு வந்துட்டு தீபா முன்னாடியே வந்துட்டு உட்காடுறாங்க. அப்புறம் ராஜா அவங்க மாமா எல்லாம் இவங்க ஒரு லைனில் உட்காந்துருக்க, அவங்க ஃபேமிலி எல்லாம் அடுத்த லைனில் உட்காந்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த சைடு ரூபஸ்ரீயும் கோயிலாயும் காமிக்கிறாங்க. என்ன இது, ச்சே நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்கு, பாடி தொலைய மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தா இவ கண்டிப்பாக பாடிடுவாளோ ரூபா அப்படின்னு சொல்ல, எல்லா பிளானும் சொதப்பிச்சிச்சுன்னா க நான் ஒன்று யோசித்து வச்சிருந்தேன் பாட்டி, அது என்னடி அப்படின்னு கேட்க பிளான் சி அப்படின்னு சொல்ல, பிளான் சினா என்னடி எனக்கே தெரியாமல் ஏதோ யோசித்து வச்சிருக்க போல அப்படின்னு சொல்ல, பொறுத்திருந்து பாரு பாட்டி நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல, அதான் என்னடி சொல்லு அப்படின்னு கேட்க, சொல்லாமல் தீபாவை வெறிச்சு வெறிச்சு முறைச்ச மாணிக்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய மண்டபம்லாம் கிடையாது, நார்மல் மண்டபத்தில் தான். அதில் அந்த ரூபாவும் கோயிலாவும் நிற்கிறது யாருக்குமே தெரியலையா, என்ன கொடுமை டேரக்டர் இது. அடுத்து வந்துட்டு தீபா பாடுறதுக்காக எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்க, பின்னாடி திரும்பி ஆ அதை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எங்கிட்ட வந்துட்டு இசைமனையில் நனைய தயாரா அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கை விட்டுட்டு தீபா பாடுவாங்களா பாட மாட்டாங்களா பிளான் சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே யோசித்துக்கிட்டு இருக்க, ஆனால் டக்குன்னு வந்துட்டு தீபா அழகாக பாடுறாங்க. ஏதோ காற்றிலே நீராய் அப்படின்னு அது வந்துட்டு ஒரு புது சாங் தான். அப்போது பாட்டு கூட புதுசாக எடுத்துட்டாங்கப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு தான் இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. கார்த்தி ரசித்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. தீபாவோட ஃபேமிலிக்கு பாட்டை ரசிக்கிறாங்களோ இல்லையோ, என் மகன் வந்துட்டு எல்லாரும் முன்னாடி பாடிட்டாப்பா அப்படின்ற மாதிரி பயங்கர ஹாப்பியாக சந்தோஷத்தில் உட்காந்து தீபா பாடுறத ரசித்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
கார்த்தி வந்துட்டு இங்கிட்டு வச்சக்கண்ணு எடுக்காமல் தீபாவை பார்த்துட்டு இருக்க தீபாவும் அழகாக பாடுறாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படி வந்துட்டு பிளான் சி ரூபா ஒர்க் அவுட் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் ப்ரோமோவில் நமக்கு வந்தபடி தீபா வந்துட்டு பாட்டு பாடி முடிச்சிட்டாங்க. எல்லாரும் போய் தீபா கிட்ட ஆட்டோகிராஃப்லாம் வாங்குறாங்க. அதை பார்த்துட்டு தீபாவோட ஃபேமிலி எப்போவுமே வந்துட்டு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்படி ஒரு நிலைக்காண்டி தானே காத்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆப்பு தீபாவுக்கு வீட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி விளக்கு போடணும்னு சொல்லியிருப்பாங்க. அதை தீபா மறக்காமல் போட்டுட்டா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா டேரக்டர் அதுலேயும் நான் வைப்பேன்டா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு போடாமல் அபிராமி கிட்ட அது ஒரு பிரச்சனையாக கூட, அதாவது சின்ன சின்ன விஷயத்தை கூட இதில் அதாவது பிடிக்காத மருமக கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்ன்ற மாதிரி அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி டேரக்டர் வந்துட்டு தீபாவுக்கு மட்டும் இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. அதாவது வில்லிங்களுக்கு ஆப் சப்போர்ட்டிவாகவே எல்லாம் நடக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோவை பற்றி? தீபா பாடினதில் சந்தோஷம், அதுக்கடுத்து இந்த ஸ்டோரி வந்துட்டு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.